வணக்கம் நண்பர்களே. உலகெங்கும் இருந்து இந்த vallie d jothidam யூடியூப்பை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய என் இனிய தமிழ் நெஞ்சங்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். இந்த அற்புதமான தருணத்தில் உங்களோடு பயணிப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். பெரும் இடங்களில் நாம் இன்றைக்கி பார்க்க இருக்கிறது பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி பற்றி. ஏன்னா விருச்சிக ராசியை பற்றிய பதிவுகள் நிறைய போடலை அப்படின்னு நிறைய கேட்குறாங்க. ஏன்னா நம்ம அதிகமாக அந்த விருச்சிக ராசிக்கான பதிவுகள் நிறைய கொடுத்துருக்கோம். இருந்த போதும் இப்போல்லாம் விருச்சிக ராசிக்கு நீங்கள் நிறைய பதிவுகள் போடுறது இல்லைங்கய்யா, அதற்கான பதிவுகள் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நிறைய கேட்டிருக்காங்க. அவர்களுக்காகவே நம்ம இந்த ஸ்பெஷலாக இந்த பதிவை போடுறோம். காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகம் நிறைய சோதனைகளையும் பாதகமான செயல்களையும் பல ஆண்டுகளாக சந்தித்திருக்கிறது. அதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட நாள் குறிப்பிட்ட வருடங்கள் அப்படிங்கிற மாதிரி அவங்க நிலைகள் இல்லை. பல ஆண்டுகளாக பல வருடமாக பல பிரச்சனைகளை சரி செய்கிறதுக்கு அவங்க போராடிட்டு இருக்கிற மாதிரி நிலைகள் தான் இருக்குது. காலபுருஷனுக்கு அஷ்டமம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்தில் பிறந்தவங்க தான் இந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவங்க. இப்போ அதில் எந்த நட்சத்திரங்கள்லாம் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா விசாகம் 4ஆம் பாதம், அனுசம் 4 பாதங்கள், கேட்டை 4 பாதங்கள். ஆக இந்த 9 பாதங்களும் விருச்சிகத்தில் இருக்குது. இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவர்கள் எல்லாம் ஒரு பெரிய மகான்களாக, ஆன்மீகவாதிகளாக, அரசியல்வாதிகளாக ஒரு பெரிய புகழையும் பேரையும் பெற்றவங்க தான். அவங்க சாதாரண ஆட்கள் இல்லை. நீங்கள் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களை, விருச்சிக லக்கணத்தில் பிறந்தவங்க தான் இன்றைக்கி ஒரு பெரிய குடியரசுத் தலைவராக, பிரதமராக ஒரு ஆளுமை நிறைந்த பதவியில் இருந்திருக்காங்க. அப்போ அவர்களெல்லாம் ஆளுமை நிறைந்த ஒரு பதவியில் இருக்கும்போது அப்போ விருச்சிக ராசி சேர்ந்தவர்களுக்கு ஏன் இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு கஷ்டங்கள் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா அது காலபுருஷனுக்கு 8ஆம் இடம். நீங்கள் பாருங்களேன், அந்த விருச்சிக ராசி விருச்சிக லக்கணம் அப்படிங்கிறத பார்க்கும்போது பாரத பிரதமர் அவர்களே அந்த ராசி தான். திரு நரேந்திர மோடி அவர்கள் மிகப்பெரிய உலக புகழை பெற்றவர்கள். ஆனால் அங்கே ஒரு விஷயம் இடிக்குது, அவர்கள் குடும்பம் குழந்தைகள் அப்படிங்கிற ஒரு பற்று எதுவுமே இல்லாமல் வந்துட்டாங்க. நாட்டிற்காக, அரசியலுக்காக, சமூகத்திற்காக.
இப்படி பெரிய தலைவர்களெல்லாம் நம்ம எடுக்கும்போது ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்குள்ள விடப்பட்டிருக்கும் அல்லது தியானம் செய்திருப்பாங்க, அந்த இடத்த விட்டு அவங்க வெளியே வந்திருப்பாங்க. இதற்கான காரணமும் இந்த காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிகத்திலிருந்து தான் நமக்கு கிடைக்குது. நிறைய நண்பர்கள் கேட்கக்கூடிய கேள்விகள் என்ன அப்படின்னா, இந்த ராசிக்கு நல்ல காலம்தான் எப்ப, திருமண வாழ்க்கை அப்படிங்கிறதுல இந்த ராசிக்கு மட்டும் இவ்வளவு பிரச்சனைகள் ஏன்? நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா இது மோட்ச ராசிகள்னு சொல்லுவோம். காலபுருஷனுக்கு 4ஆம் இடம் கடகம், காலபுருஷனுக்கு 8ஆம் இடம் விருச்சிகம், காலபுருஷனுக்கு 12ஆம் இடம் மீனம். இது எல்லாமே நீர் ராசிகள். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செயலை குறிக்கிறது. கடகம் என்பது அந்த ராசியை பொறுத்தளவில் காலபுருஷனுக்கு 4ஆம் இடம். நீங்கள் நம்ம ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல சந்திரன் இருந்தால் அவருக்கு பூர்வீகத்தில் வீடு இருக்கு, சொந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த 4ஆம் இடம் பலமாக இருக்கிற போது, 4ஆம் இடத்த அதிபதியும் பலமாக இருக்கிற போது நமக்கு ஒரு அழகான வீடு அமையணும் அப்படின்னாலே அந்த சுக்கிரனும் சந்திரனும் ஜாதகத்தில் பலம் பெற்றிருக்கணும். அதே நேரத்தில் இந்த வீடு வாசல் இடம் பொருள் சொத்து சுகம் அமைகிறதுல இன்னும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த 4ஆம் இடம் கடகம், 8ஆம் இடம் விருச்சிகம், 12ஆம் இடம் மீனம். இந்த 3 ராசிகளுமே வீடு கட்டும்போது பார்த்து கவனமாக கட்டணும். அந்த விஷயத்தை தான் நம்ம அதில் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னா இது நான் பல தடவை சொல்கிற விஷயந்தான். கடகத்திற்கு 4ஆம் இடம் என்பது சுக்கிரனுடைய வீடு துலாம். கடக ராசிக்கு பகை கிரகம் அது. அப்போ இந்த சுக்கிரன் அழகான வீடு கட்டுவது போன்ற ஒரு தோற்றத்தையும் தரும், அதே வீட்டால் பிரச்சனைகளையும் கொண்டு வரும் அப்படிங்கிறது சுக்கிரனை பொறுத்தது. அப்போது இங்கே நம்ம வீடு கட்டும்போது அந்த வீடு சரியாக இருக்கிறதா, அந்த இடம் சரியாக இருக்கிறதா அப்படிங்கிறத பார்த்து நம்ம அந்த வீட்டை கட்டணும் அப்படின்னா அது ஒரு சிறப்பான விஷயத்தை நமக்கு கொடுக்கும். இப்போ விருச்சிகத்திற்கு 4ஆம் இடம் அப்படின்னு சொன்னோம்னா கும்பம். இந்த கும்பராசி நம்ம விருச்சிக ராசியிலிருந்து பார்க்கும்போது 4ஆம் இடம். இந்த செவ்வாய்க்கு பகை கிரகமாக வருவது சனி. அப்போ அங்கே வேலையாட்களால் பிரச்சனை, அல்லது வீடு கட்டும்போது அந்த வீடு ஒவ்வொரு தடவையும் ஒரு சில தடைகளால் நிற்கும். ஒன்று வேலைக்கு வர்றேன்னு சொல்லிட்டு வராமல் போயக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலைகள் பார்த்துட்டு இருக்கும்போது வேலையினால பிரச்சனைகளும் உண்டு. அதே வேலையாட்களாலேயே அந்த வீட்டை கட்டி முடிக்கிறதுக்கு நிறைய சிரமங்கள் படக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. அதுக்கு தான் நம்ம சொல்கிறது, அந்த விருச்சிக ராசியை சேர்ந்தவர்கள் வீடு கட்டும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவோம்.
அடுத்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா மீனம். மீனத்துக்கு 4ஆம் இடமே புதனா வருவார். அந்த மீனராசியுடைய அதிபதி குருவுக்கு 4ஆம் இடமாக வரக்கூடிய புதன் பகை கிரகம். அப்போ டாக்குமெண்ட் விஷயம், இடம் பத்திரம் போடுறது, இந்த விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லுவோம். ஏன்னா இரட்டைப்படை உள்ள ராசிகள் எப்போது வேணாலும் ஏதாவது பிரச்சனைகளால் மாறலாம், எப்போது வேணாலும் அந்த டாக்குமெண்ட் பிரச்சனைகளில் பிரச்சனை வரலாம். அப்போது அந்த விஷயங்களில் கவனத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதுலேயும் பிரச்சனை வராது. காலத்தின் கட்டாயத்தால் நாம் இதையெல்லாம் கடந்து போகக்கூடிய நிலை இருக்கிறது. அப்படின்றனால தான் இந்த விஷயங்களில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். இதில் விருச்சிகத்திற்கு மட்டுமா அப்படின்லாம் நிறைய கேட்பாங்க. விருச்சிகத்திற்கு மட்டும்தான் நீங்கள் இவ்வளோ வீடியோகள் போட்டிருக்கீங்க இல்லையா அப்படின்னு. நிறைய ராசிகளுக்கு நம்ம போட்டிருக்கோம். நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, சில பேர் பார்க்காமே இருப்பாங்க. அதனால் யார் பார்க்குறாங்க, யார் கேட்குறாங்க, யார்கிட்ட இருந்து கேள்விகள் வருது, அவர்களுக்கு தான் அந்த பதிலும் போகும். வீடு கட்டுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. எல்லாரும் நம்ம சொல்கிறோம் ஜாதகம் நமக்கு முக்கியம். ஒரு ஜாதகம் இருக்குது அப்படின்னா அந்த ஜாதகம் யோகமான ஜாதகமாக இருந்தாலும் கூட வீடு ரொம்ப முக்கியம். ஒரு மனிதனுக்கு ஒரு பார்வைக்கு 2 கண்ணு தேவை. இந்த 2 கண்ணும் சரியாக இருந்தால் தான் நமக்கு சரியான பார்வை கிடைக்கும். ஒரு கண்ணு மட்டும் இருந்தால் பார்வை சிறப்பாக இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. அப்போ இந்த 2 கண்ணுடைய பார்வைகள் நன்றாக இருக்கணும் அப்படின்னா ஒருத்தருக்கு ஜாதகம் எந்த அளவிற்கு நன்றாக இருக்கிறதோ அந்த அளவிற்கு அவர் வசிக்கக்கூடிய இடம், அவர் தங்கக்கூடிய வீடும் சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது உறுதியான விஷயம். காலத்தின் கட்டாயத்தால் நமக்கு ஏதோ ஒரு சூழ்நிலையில் அமையலாம். நிறைய நீங்கள் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் கஷ்டப்பட்டு பல லட்சங்கள் செலவழித்து வீடு கட்டி அந்த வீட்டில் குடியிருக்க முடியாமல் போயிடுவாங்க. வீட்டை விற்றுட்டு போகக்கூடிய நிலைகள் வந்துடும். நிறைய பேர் ஈஸியாக வீடு கட்டி அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் அவருடைய வளர்ச்சிகள் பல மடங்காக பெருகி இருக்கும். அதற்கான காரணமும் அது வாஸ்துப்படி முறையாக அமைந்திருக்கிறதா, அங்கே வாசல் சரியாக வைக்கப்பட்டிருக்கிறதா, அங்கே அந்த வீட்டில் சமைக்கக்கூடிய அறை, சமையலறை சிறப்பாக இருக்கிறதா, அதே அந்த வீட்டில் கேணி, தண்ணீர், போர் அது சரியாக இருக்கிறதா, இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் சிறப்பாக இருக்கும். இந்த கழிவறைகள் அமைப்பது, செப்டி டேங்க் அமைப்பது, இதெல்லாம் வடமேற்கில் சரியாக இருக்கா? இதை ஒரு சரியான முறையாக அமைச்சுக்கிட்டோம் அப்படின்ட்டாலே நமக்கு பிரச்சனைகள் இல்லை. அப்போது இந்த விஷயங்களில் கவனம் செலுத்துறது நம்முடைய கடமை.
ஒரு நிறைய பேர் கேட்குற கேள்விகளும் உண்டு. சார், இந்த ஒரு இடம், ஒரு சொத்து, அதை விற்க முடியலை, அது ஒரு பிரச்சனையாகவே இருக்குது. அது பிரச்சனையாக இருப்பதில் அதிகமாக நினைப்பதும் இந்த விருச்சிகம் மீனம் கடகம் தான். அது ஒரு போராட்டமான நிலை. அது மீனத்தை பொறுத்தளவில் மற்றவர்களுக்காக பிறந்த ராசி இது. அது குடும்பத்தில் அப்பா அம்மா அல்லது உறவுகளோ யாருக்காக வேணாலும் அவங்க வந்து உழைக்கிறாங்க, செய்கிறாங்க. கடைசியில் இவர்களுக்கு ஒரு பிரச்சனைங்கிற போது யாரும் பார்க்கறதில்ல அப்படின்ற ஒரு வருத்தம் மீனத்துக்கு இருக்கும். ஆனாலும் மீனம் பெருந்தன்மையாக அது வந்து குருவோட ராசி அப்படின்னால அப்படியே நைஸாக விட்டு கடந்து போயிடும். இந்த விருச்சிகம் செவ்வாயோட ராசி. ஆதங்கம் இருக்கிறது, ஆத்திரம் இருக்கிறது, கோபப்படுகிறது. ஏன் இந்த உறவுகள்லாம் என்னை இப்படி பண்ணுது, எதிர்த்து கேள்வி கேட்கிறது. கேட்டையை பொறுத்தளவில் யாருக்கு வேணாலும் முன்னின்று உதவி செய்யக்கூடியவங்க. ஆனால் யாருக்கு இவர்கள் உதவி செய்தார்களோ அவர்களே இவங்க மேலே சேத்தவாரி வீசிடுவாங்க, இவங்க மேலே தவறான ஒரு பழிச்சொல்ல சொல்லிட்டு போயிடுவாங்க. அதைத்தான் தாங்கிக் கொள்ள முடியாத நிலை இந்த விருச்சிகத்திற்கு உண்டு. வருத்தம் அளிக்கிறது அல்லவா? அனுசம் என்பது என்ன செய்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, அனுச ராசியை பொறுத்தளவில், அனுச நட்சத்திரத்தை பொறுத்தளவில் எதையும் நேருக்கு நேராக கேள்வி கேட்கக்கூடிய ராசி நட்சத்திரம் அப்படின்னா அனுசம்தான். சரி, இதை இப்போது கேட்கிறோம், இதனால் பிரச்சனைகள் வரும், கோபம் வரும் அப்படிங்கிறத சிந்திக்காமல் அவசரப்பட்டு பேசிட்டு அந்த உறவுகள் நட்புகள் இடையில பகைகளை வளர்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை வருகிறது. அது மட்டுமல்ல, இந்த விசாகம் தனக்கு கிடைப்பதை வைத்துக்கொண்டு வாழ கற்றுக்கொள்கிறது. அது குருவோட ராசிங்கிறனால தன்னோட பிரச்சனைகளை வெளியே சொல்ல முடியல, சொல்லாமலும் இருக்க முடியல. நோய், எதிரி, கடன்கள் பிரச்சனையில மாட்டிட்டு அப்படியே திணறி தத்தளிக்கிற நிலையும் வந்துடுது. கடகம் என்பது எல்லோரிடமும் பாசமாக நடந்து கொள்ளக்கூடிய ராசி, பாசமான ராசின்னு சொல்லுவோம். ஆனால் இது பாசத்திற்கு அடிமையான கடகம் நிறைய கற்பனை வளத்தில் இருக்கு. இடம் வாங்கணும், சொத்து வாங்கணும், வீடு வாங்கணும், அப்போ நிறைய விதவிதமாக நம்ம இப்படி பண்ணணும் இப்படி பண்ணணுங்கிற ஆசைகளோடு வாழக்கூடியது தான் இந்த கடகம். அப்படிப்பட்ட இந்த கடகராசி சில நேரங்களில் உறவுகளோடு ஒரு இணக்கமாக போகிறது கூட பிரச்சனையாக இருக்குது. அந்த பிரச்சனைகள் வருகிற போது அது வந்து பாசமாக எல்லாட்டையும் நல்லா பழகுவாங்க. அவர்களுக்கு பிரச்சனையை யாராவது கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதை சாகளவுக்கும் மறக்காதவங்க அப்படின்னா கடகம் தான். அதை மனசில் வச்சுட்டே இருப்பாங்க. என்ன இப்படி சொன்னாங்க, அப்படி சொன்னாங்க. ஒரு டயத்துக்கு டயம் அந்த மைண்டு மாறும் இல்லையா, அந்த மனநலம் மாறும் இல்லையா, ஒரு நிலையாக அவங்களுடைய பேச்சு நிற்காது. அடுத்தடுத்து அப்படியே அப்படியே ஷிஃப்ட் தாவி போயிட்டுருக்கோம். ஆனால் அவங்க நிலையாக நிற்காது. ஆனாலும் கூட சில நேரங்களில் இந்த விஷயங்களை பற்றி நினச்சி வருத்தப்படக்கூடியவங்க.
அப்படிப்பட்டவங்க தான் கடகம். அப்போ இந்த மூன்று ராசிகளும் தன்னுடைய ஜாதகம் எப்படி இருக்கிறது, அந்த ஜாதகத்தில் 4ஆம் இடத்துல பாவக்கிரகங்கள் இருக்கா, 4ஆம் இடத்தை அதிபதி கெட்டு போயிருக்காரான்னு பார்த்தீங்கனாலே நம்ம வீட்டில் வாஸ்து குறைபாடு இருக்குன்னு தெரிஞ்சிடும். அது கடகமாக இருந்தாலும் சரி, விருச்சிகமாக இருந்தாலும் சரி, மீனமாக இருந்தாலும் சரி, அதை சரி செய்து கொள்வதற்கு நம்ம வீட்டை சரியாக அமைச்சுக்கணும். அப்படின்னாலே பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக இந்த மூன்று ராசிகளுக்கும் இனி இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உங்களுக்கு ஒரு சரியான காலகட்டம் அவங்களை நோக்கி வரும். ஏன்னா இந்த குரு பகவான் மீனத்திற்கு 2ஆம் இடத்துல இருந்தவர் 3ஆம் இடத்துக்கு போயிருக்காரு. உங்களுடைய முயற்சிகள் வெற்றி பெறும், கண்டிப்பாக வெற்றி பெறும். இவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய, உங்கள் ராசிக்கு 7ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கன்னியை பார்வை செய்கிறார். மனைவி ஃப்ரெண்ட்ஸுகள் மூலமாக இருந்த பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வந்துடும். அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இந்த 9ஆம் இடம் தான் பாக்கியஸ்தானம். நமக்கான மரியாதை, அந்தஸ்து இதெல்லாம் நமக்கு கிடைச்சிடும். 11ஆம் இடத்தை பார்வை செய்கிறார் குரு. லாபஸ்தானம் சிறப்பாகவே இருக்கும். அப்போ குரு 3க்கு போனாலும் ஒரு சிறப்பான காலகட்டத்தை நோக்கி தான் நீங்கள் பயணிக்கிறீங்க. கடகத்தை பொறுத்தளவில் லாபஸ்தானத்தில் குரு இருக்கார். அவர் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானத்தை பார்க்குறார். அதுவும் ஒரு சிறப்பு தானே, நம்முடைய எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். 5ஆம் இடம் பூர்வ புண்ணியத்தை பார்க்குறார். நம்ம குழந்தைகள் வளர்ச்சி, பெருமை, பேர் புகழடையக்கூடிய வாய்ப்பு கொடுத்துரும். 7ஆம் இடத்தை பார்க்குறார். இதுவரை கடகத்திற்கு திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்பும், பொருளாதார வளர்ச்சியும், வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பும் கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி விருச்சிகத்தை ராசியை பொறுத்தளவில் விருச்சிகத்திற்கு 11ஆம் இடத்தை குரு பார்வை செய்கிறார். அதே மாதிரி விருச்சிகத்திற்கு 2ஆம் இடத்தை பார்வை செய்கிறார்.
அது வந்து கொஞ்சம்
இது ஒரு பெரிய சிறப்பு. 2ஆம் இடத்தை விட ராசியவே பார்வை செய்கிறார். 7ஆம் பார்வையா விருச்சிகத்தை பார்வை செய்கிறார். 3ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். இப்படி இதைத்தான் கணக்கில் எடுத்துக்கணும். அதாவது 11ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், விருச்சிக ராசியவே குரு பார்க்கிறார், விருச்சிகத்திற்கு 3ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இது ஒரு நல்ல பொன்னான காலம், பயன்படுத்திக்கோங்க. இந்த மூன்று ராசிகளுக்கும் இந்த ஆண்டு இன்னும் வளமையான வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஆண்டாக இருக்கும். வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். கண்டிப்பாக இந்த மூன்று ராசிகளுமே திருச்செந்தூர் முருகனை வழிபாடு செய்து கொள்வது இன்னும் உங்கள் வாழ்க்கையில் பெரிய சிறப்பை தரும். வாழ்த்துக்கள், நன்றி. மீண்டும் சந்திப்போம். கண்டிப்பாக அதை பார்த்துருக்கிறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிடுங்க. நன்றி.